இவ்வளவு நாள் பூட்டிய வீட்டில் இப்படித்தான் கரண்ட் பில் வருதா? மீட்டரை எல்லாம் குறை சொல்லக்கூடாது, நம்மேல்தான் தவறு. பலரும் வெளியூர் பயணம் சென்று ஒரு மாதம் கழித்து வீட்டிற்கு திரும்புவார்கள். சிலர் இரண்டு நாள், சிலர் மூன்று நாட்களுக்கு தங்கிவிட்டு வருவார்கள். அப்படி வெளியில் சென்று வரும்போது சிலரது வீட்டில் கரண்ட் பில் அதே அளவு வரும். இது எதனால், மீட்டரில் எது குறையா என்று யோசித்து குழம்பியிருப்பீர்கள். ஆனால் அதற்கான காரணம் இப்போது தெளிவாக புரிந்துவிடும். நம் வீட்டில் இருக்கும் சில சாதனங்கள் ஸ்டாண்ட் பை மோடில் குறைந்த அளவிலேனும் கரண்ட் எடுத்துக்கொண்டுதான் இருக்கும். உதாரணத்திற்கு டிவி, ஃப்ரிட்ஜ், பவர் சப்ளை யூனிட்டுகள், மைக்ரோ ஓவன், இன்டர்நெட் போன்ற சாதனங்கள் சாதாரணமாகவே பவர் எடுத்துக்கொண்டே இருக்கும். இதனால்தான் யாரும் இல்லாத வீட்டுக்கே கரண்ட் பில் வரும். இதை புரிய ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். உங்கள் வீடு மூன்று நாட்களுக்கு லாக் பண்ணி வெளியே போயிருப்பீங்க. ஆனால் அந்த காலத்து ஃப்ரிட்ஜ், இன்வெர்டர், மோட்டார் போன்றவை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணாமலேயே இருந்தால் இவை பேக்ரவுண்டில் கரண்ட் எடுத்துக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று யூனிட் எடுத்தாலும் மூன்று நாளைக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது யூனிட் ஆகும். இந்த சின்ன யூசேஜை மின் மீட்டர் தவறாமல் கணக்கில் எடுத்து வைக்கும். இதைவிட முக்கியமான விஷயம் மின் மீட்டரின் செயல்பாடு. நம் வீட்டில் உள்ள மின் மீட்டர் என்பது வாட் அவர் மீட்டர் எனப்படும் ஒரு சாதனம். இதுவே எவ்வளவு மின்சக்தி நாம் பயன்படுத்துகிறோம் என்று கணக்கிட்டு இபிக்கு தகவல் தரும். ஒரு யூனிட் என்றால் ஆயிரம் வாட்ஸ் பவரை ஒரு மணி நேரம் பயன்படுத்தினால்தான், அதாவது ஒரு ஆயிரம் வாட்ஸ் ஓவனை ஒரு மணி நேரம் பயன்படுத்தினால் ஒரு யூனிட் ஆகும். இதே போன்று நாள்தோறும் சேர்ந்து வரும் பவர் யூசேஜை தான் மீட்டரில் எண்ணிக்கையாக காட்டும். மின் மீட்டர் எப்படி அந்த யூசேஜை கணக்கிடுகிறது என்பதை இது கரண்ட் வோல்டேஜ் இரண்டையும் கணக்கில் எடுத்து பவரை உண்டாக்கி அதை நேரத்துடன் இணைத்து யூனிட்டாக மாற்றும். உதாரணம், ஒரு பவுன் மோட்டார் எழுநூற்று ஐம்பது வாட்ஸ் எடுத்துக்கொண்டு இரண்டு மணி நேரம் ஓடினால் ஒன்று புள்ளி ஐந்து யூனிட் யூசேஜ் ஆகும். இதனை மீட்டர் உள்ளே இருக்கும் சூட்சமமான கணிப்பொறிகள் சரியாக பதிவு செய்து அதன் அடிப்படையிலேயே இபி கணக்கு தொகுத்து பில் தருகிறது. இப்பொழுது நம்ம வீட்டில் யாரும் இல்லை என்று நினைத்தாலும் ஒவ்வொரு மின்சாதனத்திலும் இருந்து சிறிய அளவில் கரண்ட் எடுத்துக்கொள்கிறது. இதனால்தான் மின் மீட்டர் ஆட்டோமேட்டிக்காக எண்ணிக்கை சேர்த்து கொண்டிருக்கும். சில சமயம் மீட்டர் பழுதாக இருந்தாலும் கூட தவறான எண்ணிக்கை காட்டும் அபாயம் இருக்கிறது. அதனால் இதையும் கண்காணிக்க இபி ஓரளவுக்கு மீட்டர்களை பின்பற்றி வருகிறார்கள். புது டிஜிட்டல் மீட்டர்கள் வந்து பல சிக்கல்களை குறைத்துவிட்டன. இதில் நேரடி ரீடிங், ரிமோட் கண்காணிப்பு, லோட் அளவு, மோட்டரின் படத்தை பார்த்து கணக்கிடும் வசதிகள் எல்லாம் இருக்கின்றன. இதுதான் தற்போது பல இடங்களில் உள்ள அட்வான்ஸ்டு மீட்டரின் சிஸ்டம். அதுவும் ஸ்மார்ட் மீட்டர் என்ற பெயரில் வரும். இந்த வகை உங்கள் பவர் யூசேஜை ஒரு சில நிமிடங்களுக்கெல்லாம் கணக்கிட்டு அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கும்.
அதாவது உங்கள் வீடேனும் வாடிக்கையாளர்களாக பதிவு செய்யப்பட்ட இந்த ஸ்மார்ட் மீட்டர்கள் ஈபிக்கு நேரடியாக தரவு அனுப்பும். இதில் மேனுவல் ரீடிங் தேவைப்படாது. இது டிரான்ஸ்பரன்சியை அதிகரிக்கும். ஆனால் இப்படி ஒரு அட்வான்ஸ்ட் சிஸ்டமில் கூட லீக்கேஜ் கரண்ட் என்பது மற்றுமொரு விஷயமாக வந்து சேரும். நம் வீட்டில் சில ரிங் பழுதுகள், பூமி இணைப்பு குறைவு போன்ற காரணங்களால் கூட மெதுவாக கரண்ட் வெளியேறும். இதுவும் எண்ணிக்கையில் சேரும். இது மட்டுமின்றி சோலார் பேனல் அல்லது இன்வெர்டர் நன்கு இன்ஸ்டால் செய்யப்படாமல் இருந்தாலும் ரிவர்ஸ் பவர் ஃபாலோ ஏற்படும். அதாவது ஈபி லைனுக்கு கரண்ட் சென்ட் ஆகும் நிலை வரும். இது சில நேரங்களில் மீட்டரையே குழப்பி யூசேஜை அதிகமாக காட்டும். அதனால் இந்த வகையான இன்ஸ்டலேஷன்ஸ் பண்ணும் பொழுது சர்டிபிகேட் எலக்ட்ரீஷியனை வைத்துதான் பண்ண வேண்டும்.